வலியை வென்ற வீரம். மத்திய அமைச்சரவையில் Maharashtra எம்பியின் துணிச்சலான பாதை. raksha khadse. மகாராஷ்டிராவின் ரேவர் தொகுதியில் இருந்து பாஜக சார்பில் போட்டியிட்டு மூன்றாவது முறையாக எம்பியானவர். இவர் ஞாயிற்றுக்கிழமை மத்திய அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவில் மத்திய இணையமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து இன்று மத்திய இணையமைச்சராக பதவியேற்றது வரை ரக்ஷாவின் திறமை, வீரம், துணிச்சல் எல்லாமே பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறது. 2013ஆம் ஆண்டு தனது கணவரை இழந்த ரக்ஷா கோத்தடி கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவியில் இருந்து அரசியல் வாழ்வை தொடங்கினார். உள்ளூர் அரசியலில் கிடைத்த வெற்றி 2014ஆம் ஆண்டு அவரை எம்பி ஆக்கியது. தனது 26 வயதிலேயே அவர் ரேவர் தொகுதி எம்பியானார். அவர் தொடர்ந்து மூன்றாவது முறை எம்பி ஆகியிருக்கிறார். அவர் தனது கையில் 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு அரசியல் பணிகளை மேற்கொள்ளும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அவருக்கு பெரும்பாலான ஆதரவுகளை பெற்று தந்தது. கணவரை இழந்து ஒற்றை பெற்றோராக பிள்ளையையும் கவனித்துக் கொண்டு அரசியலிலும் சாதிக்க தொடங்கிய ரக்ஷாவின் துணிச்சல் பலருக்கும் பிடித்து போனது. மத்திய இணையமைச்சரானது குறித்து ரக்ஷா கூறுகையில், எனது அரசியல் வாழ்வை நான் தொடங்கியதை பின்னோக்கி பார்த்தால் இப்போது மத்திய இணையமைச்சராக பதவியேற்றிருப்பது மிகப்பெரிய விஷயமாகவே இருக்கிறது. எனது மகளுக்கு 4 வயது, மகனுக்கு 2.5 வயது இருக்கும்போது கணவர் இறந்துவிட்டார். வாழ்க்கையே கேள்விக்குறியான போதுதான் என் கிராம மக்களின் ஆதரவும் அன்பும் எனக்கு புதிய வழியை காட்டியது. என் முழு திறனையும் நான் ஏற்றிருக்கும் பதவிக்காக உழைப்பேன் என்றார் தீரத்துடன். இதுவரை எந்த பதவிக்காகவும் நான் உழைக்கவில்லை. இன்று பிரதமர் நரேந்திர மோடி எனக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கியிருப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். பாஜகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் eknath khadseவின் மருமகள் ரக்ஷாவின் வளர்ச்சியில் ஏக்நாத் பெரு பங்கு வகித்துள்ளார். தனது மகளை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு பதில் மருமகளை அரசியலுக்கு கொண்டு வந்து மக்களவை தேர்தலில் போட்டியிட முழு ஆதரவு தந்துள்ளார். தனது மருமகள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பதற்கு மிகுந்த மகிழ்ச்சி தெரிவித்திருக்கும் ஏக்நாத், Maharashtra வளர்ச்சிக்கு ரக்ஷாவின் உழைப்பு அதிகமாக இருக்கும் என்று உறுதியோடு நம்புவதாக கூறியிருக்கிறார். வாக்களித்த மக்களுக்கும் மருமகளை எம்பியாக்கி பார்த்த ஏக்நாத் நம்பிக்கைக்கும் நிச்சயம் உரியவராக இருப்பார் ரக்ஷா.